பொதுவாகவே கொஞ்சமாக பேசினாலே அவங்க இமேஜ் அல்லாஹ் கூட்டிடுவான். அதிகமாக பேசுகிறவங்க கண்ணியத்தை இழக்கிறாங்க. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, யாருக்கு அறிவு முதிர்ச்சி பெற்றிருக்குதுன்னு நீங்கள் விளங்கணும்னா ஒருவர் அறிவில் தீட்சணம் பெற்றவர் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? யாருடைய பேச்சு கம்மியாக இருக்குதுன்னு பாருங்க, அவர் அறிவில் முழுமை பெற்றார் என்றார்கள். மண் கல்ல கலாமுகு தம்ம அகுலுஹு, சையதுனா சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை இந்த மண்ணில் அறிவுலகம் போற்றும் மனிதர் என்று முகவரிப்படுத்தினார்களோ, சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், பேச்சு சுருங்கி விட்டாலே அறிவு முதிர்ச்சி பெறுகிறது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபி செய்வானாக. நிறைய பிரச்சனைகளை நம்ம நாவால் தான் சந்தித்தோம். நிறைய விவகாரங்கள் நாவினால், நிறைய குடும்ப பகைகள் நமது நாவினால், நிறைய பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டதும் நாவினால், சில பேர் அல்லாட்ட போய் மாட்டிக்கொண்டதும் நாவினால். துன்யாவில் மட்டும் இல்லை, அல்லாட்டையே சில பேர் மாட்டிக்கிட்டாங்க. என்னத்தையாவது கேட்க அல்லாஹ் அதை கொடுத்துடுறது. ரப்பே என்னை காப்பாத்துன்னு சொல்லும்போது அன்னைக்கு நீ கேட்டதுனால தான் தந்தம்மா, நான் எங்கே கேட்டேன், அவசரத்தில் அன்னைக்கு கஷ்டத்தை கொடுத்தேனே, இதை விட என்ன மௌத்தாக்குன்னு கேட்டில்ல, அதனால மூணு நாளில் மௌத்தை கொடுத்துட்டேன்பானா அல்லாஹ். உனக்கு முப்பது வருஷம் ஹயாத் இருக்குப்பா, கஷ்டம் தாங்கல்ல, மௌத்த கொடு, நீ கேட்டில்ல, உன் சொல்ல வச்சு உனக்கு கொடுத்துட்டேன்பா. நாவினால் அல்லாஹுவிடத்திலும் பல பேர் பிடிக்கப்படுகிறார்கள். செய்தனா அம்ர் இப்னு ஆஸ் சுருங்க பேசும் நசீபுடையவர்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபி செய்வானாக. ரொம்ப நாவை பேணணும். இன்னைக்கு நாட்டில் வாழணும்னா நாவை பேணினா தான் வாழலாம். நாட்டில் வாழணும்னா நாவை பேணினா தான் வாழலாம். வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னா நாவை பேணினா தான் நிம்மதியாக இருக்க முடியும். மனைவி பேசுகிற பேச்சுக்கு பூரா பதில் சொன்னால் அவங்க நிம்மதி டோட்டலாக காணா போயிடும். நிறைய பேச்சுக்கு பதில் இல்லை, பதில் சொல்லக்கூடாது. மௌனம் உன் வெற்றியின் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம். மண் சமத்த நஜா, மௌனமா இருக்க தெரியுமான்னு கேட்கிறாங்க. மௌனம் காத்து வாழ முடியுமா? நீ வெற்றியாளன் என்றார்கள். என் வெற்றியை தீர்மானிப்பது கூட என் மௌனம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.